உண்ணாமலை அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டிக்கிறது. என்ன இந்த சாமியார் என்ன சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு மற்றவங்களுக்கு புரியலாம். அப்போ இந்த அண்டத்தில் ஆப்பம் சுடுற பாட்டி கதை, ஆப்பம் சுடுற பாட்டி கதை. அப்போ ஆப்பம் சுடணும்னா மாவை அரைக்கணும். மாவை அரைச்சாதான் ஆப்பம் சுட முடியும். இந்த ஆப்பம் சுடுற பாட்டி கஜினி முகமது கதை என்னெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய மகான்கள் ஒரு ஒரு கலைகளை சொல்லி கொடுக்குறாங்க. வாழ போகிற 99 ஆண்டு. இப்போ நான் 2024 2019 சொன்னதுக்கு நான் வர்றேன். இந்த ஸ்டாலின் என்பது அயல்நாட்டு பேர் என் நாட்டுக்குள்ள வரவிட மாட்டேன், ஸ்டாலின் என்பது அயல்நாட்டு பேர் என் நாட்டுக்குள்ள வரவிட மாட்டேன் அப்படின்னு. அப்ப நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? ஸ்டாலின் என்பது நம்ம மு.க. ஸ்டாலின் அவரை எடுத்துக்கிடுவீங்க. ஸ்டாலின் அயல்நாட்டு பேர் என் நாட்டுக்குள்ள வரவிட மாட்டேன்னு. ஆனா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? எல்லாம் வரும் வரும், ஸ்டாலின் வருவாரு அப்படின்னு நினைச்சா, அப்ப இந்த அயல்நாட்டு பேர் என்னன்னா கொரோனா. அப்ப இந்த பாரத பூமிக்குள்ளேயும் சரி, இந்த ஜாதகம் கணிக்கிறவர், ஜோதியம் கணிக்கிறவர், பின்ன இந்த பூமிக்குள்ள எல்லாம் இருக்கிற இல்ல, இந்த கொரோனா என்பது வைரஸா இல்ல அது திட்டம் போட்ட சதியா சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. மருத்துவ சயின்ஸ். ஆனா இந்த மருத்துவ சயின்ஸுக்கு மீறியதுதான் விஞ்ஞானம். ஆனா விஞ்ஞானம் என்ன, விஞ்ஞானம் என்னன்னு தெரியாது. ஆனா எல்லாருமே ஞானத்தை பத்தி அறிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நான் என்ன சொல்லி வர்றோம்னா, உன் தத்துவம் தவறுன்னு, உன் தத்துவம் தவறுன்னு சொல்வதற்கு தமிழுக்கு உரிமை உண்டு. அப்ப இந்த தமிழுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லும்போது தமிழ் என்றால் என்ன பொருள்? நீங்க சொல்றீங்கள ஆதி மொழி தமிழ் மொழி. இந்த உலகத்தில் ஆதி மொழி தமிழ் மொழி. தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் ராவணன், இப்படி எல்லாம் அறியும் போது அப்ப இந்த ராமா என்றால் யாரு, அயோத்தி என்றால் என்ன, அதெல்லாம் தெரியாது. ஆனா நீங்க படிச்ச பாட புத்தகம் உண்மை. நிலம், நிலம் காற்று, நிலம் காற்று, நீர் நெருப்பு, இது ஆகாயம். இந்த ஆகாயத்தை பார்ப்பதற்கு என்ன பொருள் தேவை? கண் இருந்தா தான் ஆகாயத்தை பார்க்க முடியும். அப்ப ஒரு இருட்டு ஒரு வெளிச்சம். அப்ப இருட்டுல சந்திரன் ஒரு அப்பம், வெளிச்சம் ஒரு அப்பம். அப்ப இதற்கு பேர் என்னன்னா பெரிய திருமலை நம்பி. பெரிய திருமலை நம்பி ராமானுஜத்துக்கு ஒரு அப்பத்தை கொடுத்தாரு. கஜினி முகமதுக்கு ஒரு ஆப்பம் சொல்ற பாட்டி. இந்த நேரத்துல போனா தான் கொள்ளையடிக்க முடியும். அதாவது கொள்ளையடிக்க முடியும். அந்த கொள்ளையடிக்க முடியும்னா என்ன பொருள்? புத்தி, இந்த கண்ணு, தமிழ் இதற்கு பேரு. அப்ப இதெல்லாம் பார்ப்பது எது கொண்டு? உன்னோட தமிழ், உன்னோட தமிழை கொண்டு நீ பார்க்கிற. தவறு சரி சொல்வதற்கு தமிழுக்கு உரிமை உண்டு.
புலிப்பாணி பாதம், புலிப்பாணி பாதம், கரம், போகரு கண்ணு. இது சேர்ந்த தண்டாயுதம், இது சேர்ந்த தண்டாயுதம். புலிப்பாணி பாதம், கரம், போகரு கண்ணு. ஆகாயம், ஆகாயத்துக்கு பேரு போகரு, ஆகாயத்துக்கு பேரு போகரு. கரு உடல், கரு உறாறு, கரு உடல், கரு உறாறு. அண்டம், இருட்டு பள்ளம், இருட்டு பள்ளம், இருட்டு உனக்கு காட்டி தர்றது பொருள் பள்ளத்துக்குள்ள கிடக்கு, இருட்டு பள்ளம். போகர் கிரி, கிரி என்றால் உச்சி. கண்ணு, இந்த கண்ணோட ஒரு சக்தி தான் உன் உடம்புல ஒரு பிரதிபலிப்பை கொடுக்கு. நீ கண்ணை மூடிட்டு பல விஷயத்தை உணர்ந்தாலும் உனக்கு உணர வைக்கிறது இந்த பொருள். இந்த பொருள் தான் இந்த தலைக்கே ஒரு சக்தி கொடுக்கிறது, உன் உடம்புக்கு சக்தி கொடுக்கிறது. நெருப்பு, அக்னி இதற்கு பேரு. அக்னி, ஜலம். புது கதை, புது கதையை சொல்லணுமா? 2019 ரஜினிகாந்த் குடும்பம், ரஜினிகாந்த் குடும்பம் ஒண்ணு தெரிஞ்சுக்கிடணும். இந்த வருஷம் உங்க கணவருக்கு முக்தி அப்படின்னு 2019 சொல்லியிருப்ப. மீண்டும் அருணகிரிநாதருக்கு முக்தின்னு சொல்லியிருப்ப. அப்ப அருணகிரிநாதருக்கு முக்தி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு முக்தி அப்படின்னு சொல்லியிருப்ப. முக்தி என்றால் என்ன பொருள்? நிரந்தர தூக்கம். அப்ப அருணகிரிநாதர் தூங்கிட்டாரு மதுரை ஆதீனம். அடுத்தாப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த வருடம் நிரந்தர தூக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இந்த வருஷம் சொக்கநாதன் முக்தியை கொடுக்கிறாரு. அப்ப புதைக்கவா எரிக்கவா? அப்ப தலைவர்கள் எல்லாம் புதைக்க தான் செய்வாங்க, புரியுதோ? அப்ப இந்த உலகத்துல எல்லாத்தையும் கணிச்சிட்டான். முதல்ல 2 கேசட்டு, 2 கண்ணு போல. அப்புறம் ஒற்றை கண்ணு சிடி, சிடி ஒற்றை கண்ணு சக்கரம். ஆரம்பத்துல கேசட்டு போட்டு கேசட்டுல 2, இங்கிட்டும் சுத்தலாம் இங்கிட்டும் சுத்தலாம், 2 கண்ணு. கேசட்டை உள்ள போட்டு விசிஆர் விசிடி படம் பார்த்த. அப்புறம் ஒற்றை கண்ணு சிடி வந்ததா? அந்த ஒற்றை கண்ணு தான் தஜ்ஜால். ரெட்டை கண்ணு இந்த படங்கள் பார்க்க கூடாது, புத்தி மாறக்கூடாது. உடம்புல இறைவனோட தண்டாயுதம் என்ன உச்சரிச்சதோ அந்த காந்த சக்தி எடுத்துக்கிடும் வெளிச்சம்.
அப்ப இந்த வருஷம் ரஜினிகாந்துக்கு முக்தி. இது ஆதி சொக்கநாதனோட தீர்ப்பு. 2019 சொன்னோம்னா 3 கண்டத்துல தப்பிச்சிட்டாரு. மன்னிச்சு மன்னிச்சு விட்டாச்சு, மன்னிச்சு மன்னிச்சு விட்டாச்சு. ரஜினிகாந்த் வெளிநாட்டுல போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணாரு, பாவம் போட்டு போட்டு. 96 ஆரம்பிச்ச பிரச்சனை இந்த 2024 டோட்டலா முடியுது. ஜெயலலிதா அம்மா சமாதி, அடுத்தாப்புல ரஜினிகாந்த் சமாதி. அண்ணாமலை நினைத்தால் முக்தி. அல்லா அருணாச்சலா, அல்லா அருணாச்சலா, இது ரஜினிகாந்த் சொன்னது. புரியுதா? அல்லா அர்ஜுனா, அல்லா அர்ஜுனா தலை, அல்லா அர்ஜுனா. அப்ப வாழ்க்கையில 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 நடிப்பு, வாழ்க்கையில நடிப்பு. மனிதர்கள் எல்லாரையும் புத்தியை மாற்றக்கூடிய செயல் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வாழ போறது கொஞ்ச நாள். இந்த கொஞ்ச நாள்ல ஆண்டவனோட பேரை சொல்லி, ஆண்டவனோட பேரை சொல்லி பிரச்சனை. ஆண்டவன் என்ன பொருள்? இரு கண்ணு சந்தனம், இரு கண்ணு சந்தனம், மண்ணு, சாம்பல் அல்ல, இதுதான் பொருள். அண்ணாமலையை அறிவோம், அண்ணாமலையை அறிவோம். இந்த திருவண்ணாமலை என்னன்னு, அக்னி என்ன, இந்திரலிங்கம் என்ன, யமலிங்கம் என்ன? யமன் என்றால் அரசன், தர்ம அரசன், சோழன். அறிஞ்சால் ராஜேந்திரன், சோழன் ராஜேந்திரன் இங்கிற பொருள். இந்த வருஷம் ரஜினிக்கு முக்தி, அம்மை அப்பன் துணை.
தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் ஐயா குடும்பத்தாருக்கு நான் என்னோடய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிடுறேன். ஏன்னா என்னோடய பக்தர் தான் உங்கள் கணவர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு அறியப்பட்டவர். அவருக்கு இந்த வருஷம் மோட்சம். அதாவது அவர் என் மலையோட மலையை கலந்துடுறாரு.